அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல், அத்தியாயம் 5. என் உயர்நிலைப் பள்ளியில் விளையாடும் வசதி குறைவு. அதனால் பாதிக்கப்பட்டவன் நான். ஆயினும் நான் உடலோம்பலை புறக்கணிக்கவில்லை. உடற்பயிற்சி வகுப்புகளுக்கு மட்டம் போட்டதில்லை. இயற்கையில் உயரம் குறைந்தவன் நான். அதை போக்கிக் கொள்ள முயன்றதில்லை. என் குட்டையான உடம்பு மெலிந்த ஒன்றாகவும் இருந்தது. அதில் வலிமை சேர்க்க முயன்றேன். ஓரளவு வெற்றியும் பெற்றேன். 12ஆம் வயது முதல் சில ஆண்டுகள் வரை வீட்டிலேயே விடியற்காலையில் தண்டால், தோப்புக்கரணம் முதலிய பயிற்சிகளை மேற்கொண்டேன். உடலை வளர்த்தேன். ஆண் பெண் இருபாலரும் உடலோம்ப வேண்டும். இது மிக மிக இன்றியமையா கடமை. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் என்பது திருமூலர் திருமந்திரம். இது அந்த காலத்தில் என் காதில் விழவில்லை. காயமே இது பொய்யடா என்பதை மட்டுமே பண்டாரங்களிடமிருந்து கேட்டேன். எனினும் உடல் வளர்ச்சியில் இயற்கையான நாட்டம் எழுந்தது. பச்சை கொண்டைக்கடலையை இரவில் தண்ணீரில் ஊற வைத்து காலை உடற்பயிற்சிக்கு பின் உண்பேன். காலை பருவத்தின் தொடக்க பருவத்தில் ஈராண்டு காலம் காஞ்சிபுரத்திலிருந்து நத்தப்பேட்டை வரை இருப்பு பாதையோரம் 4 கல் தொலைவு மாலை நேரத்தில் நடந்து வருவது வழக்கம். நடைப்பழக்கத்தை எனக்கு ஊட்டியவர் திரு குழந்தை வேலு முதலியார் என்பவர். நாடகச் செம்மல் பம்மல் சம்பந்த முதலியாரின் உறவினராகிய இவர் காஞ்சிக்கு துணை ஆவண பதிவாளராக வந்தார். நான் குடியிருந்த வீட்டின் மற்றொரு பகுதியில் குடியிருந்தார். இவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். அதற்கு மேலும் அதிகமான ஆங்கில புலமை பெற்றிருந்தார். Mudaliar Dickens, Scott, Shelley, Keats ஆகியோருடைய ஆங்கில இலக்கியத்தில் மூழ்கி எழுந்தவர். உரையாடலுக்குச் சிறந்தவர். பட்டம் பெற்ற அதிகாரியாகிய இவர் பள்ளி மாணவனாகிய என்னை புறக்கணிக்கவில்லை. தன் தம்பியைப் போல் நடத்தினார். நாள்தோறும் உலாவச் செல்லும் போது என்னையும் உடன் அழைத்து கொண்டு போவார். மேற்கூறிய ஆங்கில நூல்களிலிருந்து சுவையான பகுதிகளை உரைநடை உட்பட ஒப்புவித்துக் கொண்டே வருவார். மகிழ்ந்து கேட்பேன். உணர்ந்து ஏற்க தவறிவிட்டேன். தன்னிடமிருந்து மூல நூல்களை கொடுத்து படிக்கும்படி என்னை தூண்டுவார். அந்த வாய்ப்பினை நான் இன்னும் அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். காலம் அருமையானது, வாய்ப்போ மிக மிக அரியது. இவை கிடைக்கும் போது வீணாக்கக்கூடாது. இன்று கற்கும் கல்வி நாளை பயன்படுமா என்று கேட்டு கோட்டை விடாதீர்கள். என்றைக்கோ ஓர் நாள், 20 ஆண்டுகளுக்குப் பிறகோ 30 ஆண்டுகளுக்குப் பிறகோ அந்த கல்வி முன்னின்று கற்றவரை காக்கும், ஊக்கும், வளர்க்கும். எனவே வாய்ப்பு கிடைக்கும் போது சிக்கனம் பிடித்தல் நல்லது. தமிழோ ஆங்கிலமோ பிற மொழியோ எதுவாயினும் அதை கற்றுக்கொள்ள தவறிவிடாதீர்கள். எம்மொழி புலமை பெற்றாலும் செல்வழி நல்வழியாக அமையலாம்.
எனக்கு படிப்பார்வத்தை ஊட்டியவர்களில் திரு குழந்தைவேலு முதலியாரும் ஒருவர். காஞ்சியிலிருந்து பல்லாவரம், வேலூர் முதலிய ஊர்களுக்கு மாறுதலான பிறகும் என்னுடன் தொடர்பு கொண்டு எனக்கு ஊக்கமூட்டிய நல்லவர் திரு முதலியார். நம் முதலியாரா என்று கேட்க அவருக்கு தெரியாது. அந்நல்லார் காஞ்சிக்கு வந்தபோது புது மாப்பிள்ளை. மைசூர் ராஜ்யத்தில் பெரிய மருத்துவ பதவியில் இருந்தவருடைய அருமை மகளை வாழ்க்கை துணைவியாக பெற்றிருந்தார். அம்மையாரின் தாய் வீட்டிலிருந்து அடிக்கடி தின்பண்டங்கள் வரும். வீட்டில் சுடும் பலகாரங்களுக்கும் குறைவில்லை. அக்குடும்பம் விருந்தோம்பலுக்கு பெயர் போனது. எனவே எனக்கு நாள்தோறும் ருசியான தின்பண்டங்கள் கிடைக்கும். திருமதி குழந்தை வேலுவும் என்னை தம்பியாகவே நடத்தினார். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.